பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் சந்ததியும் கர்த்தருடைய வருகை மட்டுமாய் கர்த்தரை சேவிக்கிறவர்களாய் இருக்கணும். அதை தொடர்ந்து கர்த்தருக்கு சாட்சியாய் வாழ்கிறவர்களாய் இருக்கணும். கர்த்தருடைய ஊழியத்திற்கு எல்லா விதத்திலும் உதவியாய் இருக்கணும். கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருக்கணும். இதற்காய் தொடர்ந்து ஜெபிப்போமானால் நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நம்முடைய சந்ததியிலும் கர்த்தர் அவ்வண்ணமாகவே என்ன பண்ணுவார்? நிறைவேற்றுவார். அல்லேலூயா. பிள்ளைகளுக்காய் என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். சந்ததிக்காய் என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். ஆண்டவரே, நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் சந்ததியும் உம்மைதான் என்ன பண்ணுவோம்? சேவிப்போம். உம்முடைய சாட்சிகளை என்ன பண்ணுவோம்? கை கொண்டு ஜீவிப்போம். ஊழியத்துக்கு உதவியாகவும் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிறவர்களாகவும் நாங்கள் காணப்படுவோம் என்று சொல்லி தொடர்ந்து நாம் ஜெபிக்கும் போது நம்மளை பிள்ளைகளை சந்ததி கர்த்தர் என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். மோசே போனோன்னு அந்த ஜனத்தை கர்த்தர் விடல, யோசுவாங்கிற ஒரு சந்ததியை கர்த்தர் எழுப்பிட்டார். அல்லேலூயா. நீங்களும் நானும் நம்முடைய பிள்ளைகளை யோசுவாவை போல என்ன பண்ணிடும்? எழுப்பிடும். மோசே யோசுவாவை உருவாக்குனதை பார்க்கிறோம். ஆபிரகாம் ஈசாக்கை உருவாக்குனதை பார்க்கிறோம். ஈசாக்கை சரியான விதத்துல உருவாக்குனதுனாலதான் ஒரு சூழ்நிலை வரும்போது தேவனுக்காய் தன் ஜீவனையும் கொடுக்கிற இடத்திற்கு நேராய் அந்த ஈசாக்கு கடந்து வருகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்படி நம்முடைய பிள்ளைகளை என்ன பண்ணணும்? வளர்த்தெடுக்கணும். ஆபிரகாமை நம்பினார் தேவன், தன் பிள்ளையை தேவனுக்காக வளர்ப்பார் என்று நம்பினார். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாய் தேவனுக்கு ஆபிரகாம் ஈசாக்கை வளர்த்து கொண்டு வந்தார். அப்ப ஏசா பாப்பா ஈசா கிட்ட சொல்லியிருப்பார், அப்பா பலி கொடுக்கணும், எங்கப்பா பலிக்குரிய ஆடுன்னு கேட்கிறார். கர்த்தர் பாத்துக்குவார்ப்பா அப்படின்னு சொல்றார். அப்ப சோத்திர பலிபீடம் பலியெல்லாம் கட்டியாச்சு. பலிபீடத்தை கட்டிட்டு விறகுல அடுக்கினதுக்கு அப்புறம் ஈசாக்கு நீதான்ப்பா அந்த பலின்னு சொல்லும் போது அவன் மனப்பூர்வமாய் அந்த பலிபீடத்திலே என்ன பண்ணுகிறான்? தன்னை ஒப்பு கொடுக்கிறான். அல்லேலூயா. ஈசாக்கு ஒண்ணு சின்ன பிள்ளை கிடையாது. வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க கிட்டத்தட்ட 30 வயதாம். கிட்டத்தட்ட 30 வயது இருக்குமா, 20ல இருந்து 30க்குள்ள இருக்குங்கிறான். நல்ல ஒரு திடகாத்திரமான வாலிப பருவம். ஆபிரகாமுடைய வயது அவர் பெற்றெடுக்கும் போதே 100 வயது. இப்ப இந்த பிள்ளைக்கு 20ல இருந்து 30னா 120ல இருந்து 130க்குள்ள இருக்கு. தள்ளாடுகிற இடம். ஆமை சூத்திரம். அவர் இவரை மடக்கி பிடிச்சு கையை காலை கட்ட முடியுமா? ஒரு மனுஷனை பிடிக்கிறதுக்கு எத்தனை பேர் நிக்கிறோம்? அல்லேலூயா. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அவன் மனப்பூர்வமாய் பலிபீடத்துல போய் என்ன பண்றான்? அப்படி தேவனுக்காக ஆபிரகாம் பிள்ளையை வளர்த்தார். அல்லேலூயா. நீங்களும் நானும் யாருக்காய் வளர்க்கிறோம் பிள்ளைகளை? கவனம் செலுத்தணும். பிள்ளையை கொடுத்தது யாரு? கர்த்தர். பிள்ளையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். பிள்ளைகளுடைய தேவைகளையும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? சந்திப்பார். அந்த பிள்ளையை யாருக்காய் வளர்க்கணும் சொல்லுங்க? எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. பிள்ளையை கர்த்தர் கொடுத்தார், பிள்ளையுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கிறார். இந்த பிள்ளையை யாருக்காய் வளர்க்கணும்? அல்லேலூயா. பார்வோனுடைய குமாரத்திக்கு ஒரு அறிவு இருக்கு. அவ சொல்றா, இந்த பிள்ளையை எனக்காய் வளர்த்தெடு, நான் உனக்கு சம்பளம் தரேங்கிறா. நான் உனக்கு யாருக்காய் வளர்க்கணுமா? பார்வோன் குமாரத்தி சொல்ற, எனக்காய் வள அப்படிங்கிறா. அதுக்கு நான் சம்பளம் கொடுக்கிறேங்கிறா.
ஆனா ஆமை சோத்திரம், கர்த்தர் அந்த அவ சம்பளத்தை வாங்கினதெல்லாம் சரிதான், அந்த பிள்ளைக்கு பாலை கொடுத்து ஆமை சோத்திரம் கர்த்தருக்கா வளர்த்து விட்டுட்டான். அல்லேலூயா. என்னதான் எகிப்துல பால் மறந்து போய் எகிப்துல கிட்டத்தட்ட ஆமை சோத்திரம் பால் மரக்கடை ஒரு 5ல இருந்து 6 வயது இருக்கு அந்த காலத்துல, அதிகபட்சம் 7 கூட வச்சுக்கோங்க. ஈசாக்குல 7 வயசுல பால் குழி மரக்கடிச்சோன்னு அது பெரிய விசேஷமா கொண்டாடுறாங்க. சோத்திரம், கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்கட்டுமே, அதற்குள்ள என்ன பண்ணியாச்சு? கர்த்தரை விதைச்சாச்சு. விதைச்சதுனால 30 வருடம் கிட்டத்தட்ட சோத்திரம், சரியா கணிப்பு தெரியல, அங்க வேதம் சொல்லப்படல, குத்து மதிப்பா நான் சொல்றேன். ஏன்னா அந்த காலத்துல பால் மரக்கடிக்கிறது ஒரு சோத்திரம் 5, 7, 10 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பால் மரக்கடிக்கப்பட்டவன எங்க போயிருக்கும்? பார்வோன் இடத்துக்கு, அரண்மனைக்கு போயிருக்கும். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேல அவன் என்ன பண்றா? வளர்த்தெடுக்கிறா. எப்படி வளர்க்கிறா? சகலகலா வல்லவனா வளர்க்கிறா. மோசே எல்லாவற்றிலும் கற்று தேர்ந்தான். ஆமை, சகல சாஸ்திரங்களும் எல்லா படிப்பும் படிச்சாச்சு, எல்லா திறமைகள், எல்லா யுத்த கை எல்லாவற்றிலும் படிச்சாச்சு. சகலகலா வல்லவன் மோசே. அப்படி வளர்த்தெடுக்கிறா யாரு? நீங்கள் நானும் உலகத்துல பிள்ளைய பெரிய ஆளாக்கணும், பிள்ளைகளை வளர்க்க கூடாது. இன்னைக்கு என்ன நினைக்கிற? ஒரு டாக்டர் ஆக்கிறணும், பெரிய இன்ஜினியர் ஆக்கிறணும், பெரிய பொசிஷன்ல கொண்டு வந்துடணும், நல்லா காசு பணம் சம்பாதிக்கணும், அவன் நல்லா செட்டில் ஆயிரணும், அப்படித்தானே வளர்க்கிறாங்க. சோத்திரம், அவனுக்கு ஒரு படிச்சு எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் வேலையாவது என்ன பண்ணிடணும். ஆமா, அதுல அவங்க சந்தோஷம் அடைஞ்சிடறாங்க. அப்பா நல்லா படிக்க வச்சாச்சு, நல்ல வேலை கிடைச்சிருச்சு, கை நிறைய சம்பாதிக்கிறான். அது பரலோகம் கொண்டு போகுமா? அது பரலோகம் கொண்டு போகுமா? படிப்பு வேண்டான்னு சொல்லல, வேலை வேண்டான்னு சொல்லல, சம்பாதிக்க வேண்டான்னு சொல்லல. எதுல கர்த்தரை பிள்ளைகளை நடத்தி கொண்டு இருக்கிறோம்? தேவனுக்குள்ள நடத்தணும். இதெல்லாம் சைடு தான். படிப்பும் வேலையும் உலகத்துல சம்பாதிக்கிற காரியங்களும் தேவனுக்கு அப்புறம் பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கணும். அல்லேலூயா. ஒரு சிக்க வைக்க வேண்டாம்னு சொல்லல. முதல்ல பைபிள் படிச்சியான்னு கேளுங்க. பாடம் படிக்கிறதுக்கு முன்னால பைபிள் படிச்சியா? ஆமை சோத்திர. காலையில எழும்பணும்னு ஜெபம் பண்ணினியா? சோத்திர. குடும்ப ஜெபத்துல உட்கார வைங்க. ஆமை சோத்திரம். உபவாச ஜெபமா, உபவாசத்துல வாலிப நாட்கள் வந்தா உபவாசம். ஒருவேளை சாப்பிடாததுனால செத்து போகாது பிள்ளை. செத்து போகுமா? ஒருவேளை சாப்பாடலைனா? ஒருவேளை சாப்பிடாம இருக்கட்டும். 3 வேளை வடிச்சு கொட்டி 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 பிள்ளையை என்ன பண்ணிடக்கூடாது? தவறான பாதைக்கு கொண்டு போயிடக்கூடாது. சரியான பாதையில ஒருவேளை உபவாசத்துல இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை தேவனை தரிசிச்சுட்டு புசி என்று வேதம் சொல்லுகிறது. சரீர பலவீனம் வியாதியா இருந்தா ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. வயது மூப்பு பலவீனம் எடுத்துக்கொள்ளுங்க. வயது மூப்பு உங்களுக்கு பலன் இருந்தா உபவாசத்துல இருங்க. வேதம் சொல்லுகிறது, 80 வயது அன்னாள் தேவாலயத்தை விட்டு நீங்காமல் இரவும் பகலும் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணினாலாம். அல்லேலூயா. அப்ப அந்த பலனையும் கிருபையும் கர்த்தர் தந்திருக்கிறார்களே. பிசாசு சொல்லுவான், உனக்கு வயசாகி போச்சு, நீ ஒருவேளை சாப்பிடலன்னா மயங்கி கீழே விழுந்துருவே அப்படின்னு என்ன பண்ணுவான்? பிசாசு சொல்லுவான். அந்த சத்தத்திற்கு என்ன பண்ணாதீங்க, செவி சாய்க்காதீங்க. ஒருவேளை உபவாசிக்கிறதுனால நம்ம உடம்பு ஆரோக்கியமாய் மாறும். அல்லேலூயா.
கொழுப்பெல்லாம் என்ன ஆயிரும்? திருப்பி எனர்ஜியா கன்வெர்ட் ஆயிரும். கர்த்தர் எதை செஞ்சாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் அது நமக்கு உதவியா இருக்கும், சரீரத்துக்கு எப்படி இருக்கும்? உதவியா இருக்கும். மாமிசம் பலன் கொள்ள பலன் கொள்ள நம்ம வாழ்க்கையில இச்சைகள் கடந்து வரும். என்ன வரும்? அந்த மாம்சம் ஒடுங்கும். அதனாலதான் வேதம் சொல்லுது, ஆவியினாலே மாம்சத்தின் கிரியைகளை அழிப்பீர்களானால் நீங்கள் பிழைப்பீர்கள். அல்லேலூயா. அதனால பிள்ளைகளை ஒரு 15 வயசை தாண்டி இருச்சுன்னா உபவாசத்திற்குள்ள நடத்துங்க, உபவாசத்துல இருக்க வைங்க. சோத்திரம். ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னா என்ன பண்ணுங்க? ஆமை சோத்திரம், கஞ்சி தண்ணி எதையாவது கொடுங்க, ஒரு பிஸ்கட் ஒரு பாலை கொடுங்க. கர்த்தர் நல்லவர். சபைகள்ல ஒரு குறிப்பிட்ட காலம், ஆமீன், 21 நாட்கள் இல்ல 14 நாட்கள் உபவாசத்துல இருக்கிறாங்கன்னா, அப்படி பிள்ளைகளை உபவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் அனுப்ப முடியாது. ஏன்னா பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகுது. ஆனா ஒரு காரியம் செய்யலாம், அந்த உபவாச நாட்கள்ல ருசிகரமான ஆகாரத்தை என்ன பண்ணலாம்? தவிர்க்கலாம். தானியேல் அவன் மாம்சத்தை புசிக்க மாட்டேன் என்று சொல்லி கர்த்தருக்குள் என்ன பண்ணா? தீர்மானம் எடுக்கிறான். அந்த தீர்மானம் அவனுக்கு பலனை தந்து கர்த்தருடைய நாமத்தை அந்நிய தேசத்திலே மகிமைப்படுத்த ஏதுவா இருந்தது. அதனால இப்படி ஒரு உபவாசமா, சரி நம்ம இந்த உபவாச நாட்கள் ஒரு 14 நாள் நடக்குது, ஒரு 21 நாள் நடக்குது, நம்ம என்ன பண்ண வேண்டாம்? என்வி எடுக்க வேண்டாம், முட்டை எடுக்க வேண்டாம். இது ஒரு விதமான ஒரு உபவாசமா என்ன பண்ணுவோம்? ருசிகரமான ஆகாரத்தை தவிர்த்து அப்படி பிள்ளைகளை நடத்தணும். பிள்ளைகள் கேட்டா சொல்லணும், டேய் 14 நாட்கள் என்ன கிடையாது, நான்வெஜ்ஜே கிடையாது. ஆமா, ருசிகரமான ஆகாரத்துக்கு இடமே 14 நாட்கள் உபவாசம் சபையில வச்சிருக்கிறார். அதனால அந்த இடத்துக்கு போகக்கூடாது. ஆனா நீங்க ஸ்கூலுக்கு போறதுனால உங்களுக்கு என்ன பண்றோம்? வெஜ் ஆகாரமா கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும்? இப்படியாவது பிள்ளைகளுக்குள்ள அந்த காரியத்தை ஒதுக்கி அந்த முடியிற நாட்கள்ல கடைசி 3 நாளும் இல்ல கடைசி 2 நாளும் கடைசி 1 நாளும் குடும்பமா அந்த ஜெபத்துக்குள்ள உபவாசத்திற்குள்ள வந்து அந்த மேன்மை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும். அல்லேலூயா. நம்முடைய சரீரம் மாம்சம் மலையாய் மாறிடக்கூடாது. மாம்சம் பலன் கொள்ள பலன் கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கை என்ன ஆயிரும்? ஜீரோவா மாறிடும். அதனாலதான் கர்த்தர் சொன்னார், வாரத்திற்கு 2 முறைக்கு மேல நம்ம என்ன பண்ணணும்? உபவாசிக்கணும். அதனாலதான் சபையில வெள்ளி சனி ஞாயிறு உபவாசம் வச்சிருக்கிறோம். ஆமா, ஒருவேளை நீங்க கலந்து கொள்ள முடியலைனாலும் நீங்க உபவாசத்துக்குள்ள என்ன பண்ணுங்க? இருக்க முயற்சி எடுங்க. எப்படியாவது என்ன பண்ணுங்க? உபவாசத்துல இருங்க. நம்ம சரீரம் பலவீனம் அடையாது, கர்த்தர் பலன் தந்து நடத்துவார். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அப்ப அவ வளர்த்து எடுத்தா, நல்ல பராக்கிரமசாலியா வளர்த்து எடுத்தா, நல்ல பயில்வானா வளர்த்து எடுத்தா, நல்ல ஞானியா புத்தியா அறிவா வளர்த்து எடுத்தா, எல்லா திறமைகளிலுமே வளர்த்து எடுத்தா. இதுதான் பார்வோனுடைய குமாரத்தி. இதை நீங்களும் நானும் விரும்பக்கூடாது. நம்ம எதை விரும்பணும் தெரியுமா? அந்த மோசேயின் தாய் வளர்த்தெடுத்தா பாத்தீங்களா, நாம் ஆராதிக்கிற தேவன் தாண்டா தேவன், அவரை தவிர வேறொரு தேவன் இல்லை என்று சொல்லி கர்த்தரை ஊட்டி வளர்த்ததுனால 40 வருடம் கழிச்சும் ஆமே நான் எகிப்தின் பார்வோன் குமாரத்தி என்று சொல்லி அந்த பாவ சந்தோஷத்திலே நான் சந்தோஷமாய் வாழ்கிறதை பார்க்கிறோம். என் தேவ ஜனத்தோடு துன்பத்தை அனுபவிப்பதை பாக்கியம் என்று கருதுவேன் என்று சொல்லி தேவனுடைய பிள்ளையாய் வெளிப்பட்டான். அல்லேலூயா.
அல்லேலூயா. வளர்த்த வளர்ப்பு அப்படி. நீங்களும் நானும் பிள்ளை எப்படி வளர்க்கிறோம்? போனை கொடுத்துட்டு என்ன பண்ணணும்? நமக்கு காரியம் நடக்கணும். நமக்கு காரியம், நம்ம ஏதாவது ஒரு காரியம் பிள்ளையை செய்ய சொன்னா செய்ய மாட்டான். உடனே என்ன பண்றோம்? போனை கொடுத்துடுறோம். உடனே அவன் இந்த காரியத்தை செய்வான். நமக்கு காரியம் நடக்கணும்னு சொல்லி பிள்ளையை என்ன பண்றோம்? பாதாளத்துக்குள்ள கொண்டு போறோம். அப்படி கொண்டு போக கூடாது. பார்வோன் குமாரத்தி போல் பிள்ளைகளை வளர்க்க கூடாது. முதலாவது தேவன், கர்த்தர் நல்லவர். நான் அந்த தாய் தகப்பன்ட்ட கேட்டேன், பிள்ளை படிச்சதெல்லாம் சரி, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை போணுச்சா அப்படின்னு கேட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை போணுச்சா? போகல. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு என்ன பண்ணல? போகல. அப்ப படிப்பை முக்கியத்துவப்படுத்தி தேவனை பின்னாக்க தள்ளிட்டீங்களே, எப்படி பிள்ளை வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும்? ஆமா, இன்னைக்கு தாயின் தகப்பனும் கதறாங்க, அழுகுறாங்க. ரெண்டு பேரும் ஊழியம் செய்யற இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. ஊழிய பொறுப்புகள் வந்துருச்சு. இப்ப பிள்ளை என்ன பண்ணல? ரட்சகருக்குள்ள வரல, கட்டுப்படுத்த முடியல. அதுக்கு படிப்பும் ஒரு அரசாங்க உத்தியமும் கை நிறைய சம்பாதிக்கிறதுனால ஒன்னும் செய்ய முடியல. அந்த இடத்துல நிக்கிறாங்க. அல்லேலூயா. அதனால பிள்ளைகளை நீங்க இப்ப நல்லா படிக்க வைக்க வேண்டாம்னு சொல்லல, நல்ல ஸ்தானத்துக்கு வரட்டும், நல்லா சம்பாதிக்கட்டும். ஆமா, ஆனா அவங்க பிள்ளைக்கு கர்த்தர் தான் பிரதானங்கிறத சொல்லி கொடுங்க. கர்த்தருக்கு அப்புறம் தான் படிப்பு, கர்த்தருக்கு அப்புறம் தான் வேலை, கர்த்தருக்கு அப்புறம் தான் காசு பணம். நீ நல்லா சம்பாரிச்சு கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும்னு சொல்லி கொடுங்க. ஊழியத்துக்கு உதவியா இருக்கணும்னு சொல்லுங்க. சபையை நீ தாங்கணும்னு சொல்லு, ஊழியர்களை தாங்கணும்னு சொல்லு. அப்படித்தான் அந்த நாட்கள்ல பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆமை சோத்திர. ஊழியக்காரருக்கு எல்லாருக்கும் உதவிகரமா இருக்கணும்டா. ஊழியக்காரருக்கு நீ பணிவிடை செய்யணும். சபைக்கு போனா பணிவிடை ஊழியத்தை செய்யணும். ஆமா, நீ நல்லா படிச்சு நல்லா சம்பாரிச்சு தேவனுக்கு சாட்சியா வாழ்ந்து தேவனை ஒரு பக்கம் மகிமைப்படுத்தணும். நீ சபைக்கு ஆசீர்வாதமா இருக்கணும். பொருளாதாரத்தின் மூலியமாய் சபையை என்ன பண்ணணும்? இப்படி எந்த பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க? எந்த பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க? நீங்க சொல்லி கொடுக்குறீங்களா உங்க பிள்ளைகளை? போய் சபையில போய் வேலை பாடுறா, ஊழியக்காரர் சொல்றதை கேள்றா, பணிவிடை ஊழியம் அங்க ஏதாவது வேலை இருக்கும் அதை செய்யி அப்படின்னு யாராவது சொல்றீங்களா? அப்படியெல்லாம் செஞ்சு வளர்த்து வந்தா அது மோசே போல வரும். அல்லேலூயா. இல்லைனா சோத்திரம் அது வித்தியாசமாய் போகும். பின்னால நமக்கு அது வேதனையாய் மாறும். ஆமை சோத்திரம். சபைக்கு போகணும், ஊழியம் செய்யணும், ஊழியக்காரருக்கு உதவியா இருக்கணும். அதுபோல நீ நல்லா சம்பாரிச்சு சபையை என்ன பண்ணணும்? தாங்கணும்டா, நல்லா சம்பாரி, கர்த்தருக்கு கொடுக்கணும். அப்படியெல்லாம் கொடுத்தவங்க தான் இன்னைக்கு பெரிய ஆசீர்வாதத்துல இருக்கிறாங்க. சோத்திரம். நமக்கு இருக்குதோ இல்லையோ கர்த்தருக்கு கொடுக்கணுங்கிறத என்ன பண்ணணும்? பிள்ளைக்கு புகுத்தணும். அப்படி எத்தனை பேரண்ட்ஸ் சொல்லி கொடுக்குறாங்க? சோத்திரம். அப்படிப்பட்ட காரியங்கள், சிந்தனைகள் ஆவிக்குரிய தாய் தகப்பனா இந்த பூமியில அநேகரை பார்க்க முடியல. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். நாங்க எங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறத உங்களுக்கு சொல்றோம். ஆமா, எங்களுக்கு பிள்ளைகள் ஊழியம் செய்யணும், அதான் வாஞ்சை. நல்லா படிக்க வச்சு தேவனை மகிமைப்படுத்தணும். ஆமா, ஊழியங்கள்ல அவன் பணிவிடை ஊழியத்தை நிறைவேற்றணும். ஆமை, பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யணும். ஆமை சோத்திர. சர்ச்சுக்குள்ள எல்லா வேலைகளையும் செய்யணும். இப்படி எல்லாம் கடந்து வரணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். ஆராதனை ஒரு நாள் தடைபடக்கூடாது. ஒருவேளை படிக்கிற காலேஜ் படிக்க போகிற இடங்கள்ல ஒருவேளை ஆராதனை தடைபடுகிறதா இருக்குமானால் அவன் எப்படியாவது ஒரு சூழ்நிலை என்ன பண்ணணும்? அவன் உருவாக்கி கொடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை லீவு தான், வெளியில போக முடியாது. கர்த்தருடைய இரக்கத்தினால இன்னைக்கு லைவ்ல ஆன்லைன்ல நமக்கு சர்வீஸ் நடக்குது. அதனால போக முடியலைனாலும் நம்முடைய தலைமை சேவையில GNVM இந்தியான்னு போட்டோம்னா லைவ்ல வருது. ஒருவேளை பலவீனத்துல இருக்கிறீங்க, இல்ல பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இருக்கிறாங்க வர முடியலன்னா கண்டிப்பா நம்முடைய ஐக்கியத்துல ஆன்லைன் சர்வீஸ் இருக்கிறதுனால நீங்க என்ன பண்ணணும்? அந்த நல்லா இருக்கு, இங்க நல்லா இருக்கு. வேதம் தெளிவாய் சொல்லுது, உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். யார் புருஷருக்கு கீழ்ப்படியணுமா? எல்லா சபைகள் தான், எல்லா ஊழியக்காரர்கள் தான். தெளிவா கர்த்தர் சொல்ற, உன் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படி, நான் சபையை குறித்தும் தேவ ஜனத்தை குறித்து பேசுகிறேன்னு சொல்றார். புருஷன் கணவன் மனைவிக்கு பேசிட்டு வர்ற மாதிரி வருவார். அப்படி சொல்லி வருந்தா சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிங்கிறார். அப்படி சொல்லிட்டு முடிக்கும் போது நான் யார சொல்றேன்? நான் சபையை குறித்தும் கிறிஸ்துவை குறித்து என்ன பண்றேன் சொல்றேன் அப்படிங்கிறார். அப்ப நமக்கு எத்தனையோ சபைகள் இருக்கலாம், போகலாம் வரலாம். ஆனா நமக்குன்னு தேவன் ஒரு சபை கொடுத்திருக்கிறார் பத்தியிலா? அங்க ஒரு ஊழியக்காரர் கொடுத்திருக்கிறார் பத்தியிலா? அவருடைய சொல்லுக்கு நீங்க கீழ்ப்படிந்து அடங்கி அவருடைய ஆலோசனை கேட்டு நடந்தாதான் உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் உங்க பிள்ளைங்க ஆமே சோத்திரம். நம்ம உங்க வீட்டுக்கு வந்தா தான் நல்ல ஆகாரத்தை சமைச்சு போடுவீங்க. சொந்தம் பந்தம் உறவு எல்லாம் இருக்கு. என்னைக்காவது போய் சாப்பிட்டுட்டு வரலாம். அங்க போய் டென்ட் அடிக்க முடியாது. டென்ட் அடிக்க முடியுமா? அனுப்பிச்சு வைங்க பார்ப்போம். ஒரு மாதம் பார்ப்பாங்க. நீங்க எவ்வளவு உறவுகள்னு சொன்னாலும் சரிதான் சோத்திரம். அதுக்கப்புறம் நம்மளை கிளப்புறதுக்கு என்ன வேலையோ அதையெல்லாம் செஞ்சு என்ன பண்ணுவாங்க? சில பேர் உறவை பார்த்துக்கிட்டு ஞானமா சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. இல்லைன்னா சிலதெல்லாம் என்ன பண்ணிரும்? சோத்திரம் அதிரடியா இறங்கிரும். சோத்திரம் சண்டை வந்தாலும் பரவாயில்ல, இதை அடுத்த நிமிஷம் வச்சுக்க முடியாது, விரட்டி விடும். அப்ப எங்கதான் அது போகும்? தாய் தகப்பன் இடத்துலதான் போய் இருக்க முடியும். அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளும். அதனால சோத்திரம் எத்தனையோ ஆன்லைன் சர்வீஸ் வருது. அவங்க எல்லாம் எவ்வளவு இனிமையா பேசுறாங்க. அதை கேட்டு கர்த்தரால ஆசீர்வதிக்கப்பட முடியாது. கடின நம்ம கஞ்சியை வீட்டுல கொடுத்தாலும் நம்ம வீட்டு சாப்பாடு தாங்க நமக்கு ஆகாரம். அல்லேலூயா. பக்கத்து வீட்டுக்காரன் பிரியாணி சாப்பிடறான்னு அங்க போய் சாப்பிடறான்னு எப்படி சொல்ல முடியும்? உங்க வீட்டுல கஞ்சி சாப்பாடு, பக்கத்து வீட்டுல என்ன சாப்பாடு? பிரியாணி சாப்பாடு. போய் சாப்பிட்டுட்டு வாப்பா, சோறு போடுவானா? அது ஜீரணமாகுமா? அது ஆசீர்வாதமா இருக்குமா? கஞ்சியா இருந்தாலும் வீட்டுல தான் குடிக்கணும். அல்லேலூயா. புரியுதா? புரிஞ்சவ மட்டும் கையை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அதனால இங்கேந்து 4 மாடிக்கு போறது போக வேண்டாம்னு சொல்லல, ஒரு புது ஆத்மா புடிச்சுக்கிட்டு போ, எப்படியோ அந்த ஜனம் ரட்சிக்கப்படட்டும். ஆனா எனக்கு ஒரு ஆசீர்வாதம் அங்க போகாது. உனக்கு வேண்டிய ஆசீர்வாதம் உனக்கு கொடுக்கப்பட்ட சபையில தான் அந்த ஊற்று இருக்கு. அல்லேலூயா. நீங்களும் நானும் ஒன்று என்ன பண்ணணும்? பருகணும். கர்த்தர் இந்த வழியா தான் ஆசீர்வதிப்பார். இதை நீங்க சத்தியத்தை என்ன பண்ணிக்கொள்ளணும்? புரிந்து கொள்ளணும். அதனால பிள்ளையை யாருக்காய் வளர்க்கணும்? நான் ஆண்டவர்கிட்ட தினமும் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆபிரகாமை போல எப்படி ஈசாக்கை வளர்த்து தேவனுக்கு பலியாய் ஒப்பு கொடுக்கிற அளவுக்கு தன் வாழ்க்கையை ஒப்பு, அது போல பிள்ளைகளை என்ன பண்ணிடணும்? வளர்த்து உங்க கையில கொடுக்கணும். அதுக்கடுத்து மோசேயை போல வளர்த்தணும். மோசே யோசுவாவை வளர்த்து நல்ல கர்த்தருக்கு ஊழியம் செய்யறதுக்கு என்ன பண்ணிட்டார்? அருமையா கொண்டு வந்து தகுதியாக்கிட்டார். அது போல பிள்ளைகள் ஊழியம் செய்யணும். நாங்க மோசே போல பிள்ளைகளை யோசுவாவை போல என்ன பண்ணிடணும்? உருவாக்கணும். இது ரெண்டு எங்க வாழ்க்கையில கிடைச்சா போதும். பெரிய படிப்போ காசு பணமோ பதவியோ உயர்வோ எங்களுக்கு தேவையே இல்ல. அல்லேலூயா. அப்படி சொல்லிட்டார் படிப்புக்கு அப்பா சொல்லிட்டார், அப்பா இனி படிக்க வேண்டியது பெரம் எடுத்து சாத்துங்க. படிக்கலைன்னா கடமையை நிறைவேற்றணும். சோத்திரம். தேவன் ஞாயிற்றுக்கிழமை தான் ஆராதனையில விட்டுட்டு போய் படிக்காத, தேவனை விட்டுட்டு ஒரு காரியத்தை செய்யாத. ஆனா உனக்கு கொடுக்கப்பட்ட கடமைகளை என்ன பண்ணணும்? நிறைவேற்று. படிக்க வேண்டிய வேலையில படிக்கணும், வேலைக்கு போக வேண்டிய வேலையில வேலைக்கு போகணும். சோம்பேறியா வீட்டுல இருக்கக்கூடாது. அப்படி வேலை செய்யலைன்னா அவனுக்கு சோறு போடாதேன்னு கத்த சொல்றார். வேலைக்கு போகலைன்னா என்ன கிடையாதான், சோறே கொடுக்க கூடாது. சோத்திரம். அப்ப படிக்கிற பிள்ளைங்க அவங்களுக்கு வேலைக்கு போக முடியாது, படிக்கணும். படிக்கலைன்னா சோறு போடாதீங்க. ரெண்டு வேளை சோறு போட்டா போதும், கஞ்சி தண்ணி ஊத்துனா போதும். அல்லேலூயா. நல்லா படிச்சா உனக்கு நல்லா ஆகாரம் கொடுக்குறோம்ப்பா. உனக்கு இப்ப வேலை இல்லை, ஆனா உனக்கு ஒரு வேலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நீ படிக்கணும். அல்லேலூயா. சோத்திரம். ஆதாம் ஏவாளுக்கு ஒரு வேலையை கொடுத்தார். அந்த இடத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும். அந்த பொறுப்பை நிறைவேற்றாதனால சாத்தான் உள்ள வந்துட்டான். பாதுகாத்திருந்தா சாத்தான் வந்திருப்பானா? யோசிச்சு பாருங்க. கர்த்தர் எதுக்கு பாதுகாக்க சொன்னார்? வேலை அடைக்க சொன்னார். சாத்தான் வருவான், வந்துடக்கூடாது, பிரச்சனை வரும், அதனால காவலா இரு அப்படின்னார். கோட்டை விட்டுட்டாங்க ஆதாம் ஏவாள். தன் கடமைகளை நிறைவேற்றவில்லை. அல்லேலூயா. கடமைகளை நிறைவேற்றாவிட்டால் சாத்தான் வஞ்சிப்பான். கடமைகளை நிறைவேற்றா யார் வஞ்சிப்பான்? தாவீதுடைய வாழ்க்கையில யுத்த காலம்னு ஒரு காலம் வருது. அந்த யுத்த காலத்துல தாவீதுடைய படைத்தலைவன் யாரு? யோவாப். யோவாப்பும் அவங்களுடைய சேனையும் யுத்தத்துக்கு போயிருக்கிறார். கூட யார் போகணும்? ராஜா போய் கட்டளை இட்டுக் கொண்டே இருக்கணும். ஆமா, அவர் போய் யுத்தம் பண்றாரோ இல்லையோ, அவர் இந்த யுத்த காலத்துல போய் நின்னு தன் ஜனத்துக்கு வேண்டிய ராணுவ வீரர்களுக்கு என்ன பண்ணணும்? ஆனா அவர் தன் கடமையை பொறுப்பை மறந்து அவர் வீட்டுல என்ன பண்றார்? உப்பரையில உலாத்தினார். உலாத்தினதுனால ஒரு பெரிய வீழ்ச்சி வந்தது. அல்லேலூயா. அதனால கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு நமக்கு பொறுப்பு வச்சிருக்கிறார், வேலைகள் செய்யணும். ஆமை சோத்திரம். அதுபோல என்ன பண்ணணும்? அவன் படிக்கிற காலத்துல படிக்கணும். நம்ம கர்த்தருடைய என்னால வேலை வேலைன்னு வேலைன்னு போயிடக்கூடாது. வேலை நம்ம தேவைகளை சந்திக்க தேவன் ஆசீர்வதிப்பார். ஊழியத்துக்கு உதவியா இருக்கணும். அவன் தேவனுடைய வீட்டுல வேலை செஞ்சு பழகணும். நாமும் அந்த இடத்துக்கு வரணும். நம்முடைய பிள்ளைகள் அந்த இடத்துக்கு என்ன பண்ணணும்? வரணும். நீங்களும் சரி, உங்கள் பிள்ளைகளும் சரி, கர்த்தருடைய காரியங்களை இப்படி வளர்த்தெடுக்கணும். அதனால நம்ம பிள்ளைகளை யாருக்காக தான் வளர்க்கணும்? இயேசுவுக்காக தான் வளர்க்கணும். சொல்லி வளங்க. எப்பா நீ ஊழியத்துக்கு உதவியா இருக்கணும், நீ நல்லா படிக்கணும், தேவனை மகிமைப்படுத்தணும், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போயிடணும். ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை ஒரு நாள் தவிர்க்க கூடாது. லட்ச ரூபா கொடுத்தாலும் சரி, கோடி ரூபா கொடுத்தாலும் சரி, அதை உதாசீனப்படுத்திட்டு என்ன பண்ணிடணும்? தேவனை ஆராதிக்கிற இடத்துக்கு போயிடணும். ஒருவேளை வேலை வருது, உனக்கு ஒரு வேலை கிடைக்குது, ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா வரணும்னா அந்த வேலையை தூக்கி போட்டுட்டு நீ தேவனை சேவிக்கிற இடத்துக்கு வா. அதை விட பெரிய வேலையை கர்த்தர் தந்து நடத்துவார். அல்லேலூயா. இப்படித்தான் போதிக்கணும் பிள்ளைகளுக்கு. ஒருவேளை கர்த்தர் உன்னை ஊழியத்துல அழைச்சிட்டா, நீ எந்த பொசிஷன்ல இருந்தாலும் சரி, எந்த பதவியில இருந்தாலும் சரி, நீ கை நிறைய சம்பாதிச்சாலும் சரி, அது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீ இரட்சகருக்கு ஊழியம் செய்யும்படி வந்துருன்னு சின்ன பிள்ளையிலே விதைச்சிருங்க. அல்லேலூயா.
ஆமா, சோத்திரம். முதிர் வயதிலே அது கைவிடாது இருக்கும். இப்படித்தான் பிள்ளையை வளர்க்கணும். இப்படித்தான் மோசே வளர்ந்து வந்ததை பார்க்கிறோம். சரி, போகட்டும். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. அதனால உங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் நம்பி இருக்கிறார். ஆமை சோத்திரம். நம்மளை நம்பி இருக்கிறார். நம்ம நம்பிதான் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதனால நம்ம ஆபிரகாம் ஈசாக்கை வளர்த்ததை போல, மோசே யோசுவாவை உருவாக்குனது போல நம்ம பிள்ளையை கர்த்தருக்காக என்ன பண்ணிடணும்? வளர்த்தெடுக்கணும், உருவாக்கி கொண்டு வந்துடணும். ஒரு நாள் கர்த்தரை விட்டு என்ன பண்ணிடக்கூடாது. அதனால படிப்பு படிப்பு படிப்புன்னு சொல்லி அதுதான் பெருசுன்னு போயிடாதீங்க. அது பரலோகத்துல கொண்டு வந்து சேர்க்காது. வேலை வேலை வேலை, காசு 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 அப்படின்னு போயிடாதீங்க. அது பரலோகம் கொண்டு வந்து சேர்க்காது. அதெல்லாம் தேவன் கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் தேவனுக்கு அப்புறம் தான். அதெல்லாம் யாருக்கு அப்புறம் தான்? தேவனுக்கு அப்புறம் தான். அப்படி பிள்ளைகளை நடத்திருங்க. கர்த்தர் உயர்ந்த இடத்துல வைப்பார். யோசேப்பை போல கர்த்தர் உயர்த்தி வைப்பார். தானியேலை போல கர்த்தர் உயர்த்தி வைப்பார். எஸ்தரை போல கர்த்தர் உயர்த்தி வைப்பார். அல்லேலூயா. இவர்கள் எல்லாம் தேவனை ஆமீன் சோத்திரம் முன்னிலைப்படுத்தினதுனால கர்த்தர் அவர்களையும் அந்த தேசத்துல முன்னிலையில கர்த்தர் நிறுத்தி காண்பித்தார். கரந்தரி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா?